Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சாவித்திரி வந்துட்டு ஒரிஜினல் முகத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. போதும் நிறுத்துங்க எல்லாரும், என்னமோ சிபிசிஐடி மாதிரி வச்சு கண்டுபிடிச்ச மாதிரி கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்ப என்ன, என் மகா தாமரை தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணா. என் மகா தாமரை போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதுனால தான் சேது தமிழ்ச்செல்வியை கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு இங்கே போலீஸும் வந்துச்சு. அதனால தான் அண்ணனையும் கைது பண்ணுனாங்க. இப்போ என்ன, எல்லா உண்மையும் சொல்லியாச்சுல. என் மகா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதுக்கும் இந்த கல்யாணத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வேற கதை, இது வேற கதை. என் மகளை சேதுக்கு எடுத்துட்டான், அதனால என் மகளுக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டிய பொறுப்பு சேதுக்கு தான் இருக்கு. என்னன்னே நான் தான் உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்ல. என் மகளுக்கு இப்போ நியாயம் கிடைக்கணும். என் மக கழுத்துல சேது தாலி கட்டியே ஆகணும். எனக்கு தேவை இந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லி இங்கே ராஜாங்கம் பயங்கரமாக கோபத்தில் நின்றுட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா சேது வேகமாக வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, அப்பா நான் சொல்றதை கொஞ்சம் கவனமாக கேளுங்கப்பா. அன்னைக்கு தாமரை என் ரூமுக்கு வந்தா, நானும் கதவை திறந்தேன், கையில கேக்கும் வச்சிருந்தா. பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் வெட்டினா. என்னையும் தமிழ்ச்செல்வியும் பற்றி ரொம்ப நேரமாக இவ பேசிக்கிட்டே இருந்தா. அவ கொடுத்த கேக்கை நானும் சாப்பிட்டேன், அவளும் சாப்பிட்டா. ஆனால் அவ கொடுத்த கேக்கை நான் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு. நானும் மயங்கி கீழே விழுந்த மாதிரி தான் இருக்கே தவிர இவகிட்ட நான் அத்து மீறினதா எனக்கு ஒரு துளி கூட நான் ஞாபகம் இல்லைப்பா. அவள் ரூம்குள்ளே வந்து இருக்கும்போது கூட நான் அவளை போகத்தான் சொன்னேன். அவ மேலே என் சுண்டு விரல் நகம் கூட படவே இல்லைப்பா. எனக்கு இதில் ரொம்ப சந்தேகமாக இருக்குப்பா. என் மனசாட்சிக்கு எனக்கே சொல்லுதுப்பா, நீ தப்பு பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லுதுப்பா. என் பொண்டாட்டி தமிழ்ச்செல்விக்கு நான் எந்த ஒரு காலமும் துரோகம் பண்ணவே மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழை பார்த்துக்கிட்டே சொல்லவும் இங்கே தமிழும் சந்தோஷத்தோட சேதுவை பார்க்குறாங்க. இங்கே சேது மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, தப்பே பண்ணாத உனக்கு நான் இவ்வளோ நாள் தண்டனை கொடுத்துட்டேனே தமிழ்ச்செல்வி, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. அப்போ தான் பார்த்தா ஊர் பெரியவர் சொல்கிறாரு, ராஜாங்கம் எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு முடிவெடுப்போம், இன்னும் கொஞ்சம் நல்லா விசாரிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர் சொன்னது. இங்கே ராஜாங்கம் வந்துட்டு, சாவித்ரி நீ இவ்வளோ நாள் எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்க, இதுக்கு உனக்கு என்னென்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிறாரு. இங்கே செல்லப்பாண்டி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம, தப்பே பண்ணாத என் பிள்ளைய இவ்வளோ நாளாக வீட்டுக்கு வெளியே, அதுவும் ஒரு ஓலை கொட்டகையில் வயிற்று பிள்ளைக்காரின்னு கூட பார்க்காம தங்க வச்சிருக்கிறீங்க. ஆனால் எல்லா உண்மையும் மறைச்சி இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற இவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் இதை கேட்டதும் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பகீர்னு ஆயிடுது. இந்த பக்கம் ஈஸ்வரியும் சித்ராவும் அப்படி போடு இவளெல்லாம் வீட்டை விட்டு துரத்துனாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே செல்லப்பாண்டி கிட்ட அதுக்காண்டி சாவித்திரியா அவுட் ஹவுஸில் போய் தங்கவா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும் இதை கேட்டதும் சாவித்திரிக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்ன இவளே அவனுக்கு எடுத்து கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஈஸ்வரியை பார்த்துக்கிட்டு இருக்கவும் இங்கே அப்போ தான் வந்துட்டு, ஐயா ராசாங்கம் ஈஸ்வரி சொன்னது சரிதான், தப்பே பண்ணாத தமிழ்ச்செல்விக்கு இம்புட்டுனால அந்த ஓலை கொட்டகையில தங்க சொல்லி தானே தண்டனை கொடுத்துருக்கேன்.
அப்போ அதே மாதிரி சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தண்டனை கொடுத்து தானே ஆகணும். இவ்வளோ நாளாக தமிழ்ச்செல்வி மட்டும் தண்டனை அனுபவிச்சாலே அதை பார்த்துக்கிட்டு இவளுக ரெண்டு பேரும் சும்மா தானே இருந்தாளுக. ஈஸ்வரி சொல்கிற மாதிரி சாவித்திரி தாமரையும் இனிமேல் அவுட் ஹவுஸில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லவும் இங்கே சாவித்திரி வந்துட்டு உனக்கு கொஞ்சமாவது நீ பெத்த பிள்ளை தான் நானும், உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கும். சீ வாய மூடு, பெத்த பிள்ளைன்னு ஞாபகம் இருக்காவா? எவ்வளோ பெரிய உண்மையே மறைச்சி இந்த வீட்டில் நாடகம் ஆடிக்கிட்டு இருந்திருக்க, கூட பிறந்தவனையே ஜெயிலுக்கு அனுப்பியிருக்க, இப்போ வந்துட்டு பெத்த பிள்ளைன்னு ஞாபகம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, வாய மூடுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லுவோம். இங்கே சாவித்திரி எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக நிற்கவும் ராஜாங்கம் சொல்கிறாரு, மோகனா இனிமேல் சாவித்திரியும் தாமரையும் அவுட் ஹவுஸில் தான் இருக்கணும், இந்த வீட்டுக்குள்ளே இனி நான் உங்களை பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. இதை கேட்டதும் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. உடனே சாவித்திரி ராஜாங்கத்துடைய காலில் விழுந்து, அண்ணன் அண்ணன் என்னை மன்னிச்சிருனே, எல்லாத்துக்கும் காரணம் சேது மேலே தாமரை வச்சா பிரியமும் பாசமும் தானே காரணம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைனே, என்னை மன்னிச்சிரு, இந்த தண்டனை மட்டும் எனக்கு வேண்டாம், இந்த வீட்டை விட்டு என்னால் அந்த அவுட் ஹவுஸ்லலாம் எல்லாம் இருக்க முடியாதுன்னே, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ராஜாங்கிட்ட கேட்டுக்கிட்டுருக்காங்க. ஆனால் ராஜாங்க வந்துட்டு எதுவுமே பேசாமல் விறுவிறுன்னு உள்ளே போயிடாரு. ராஜாங்க எதுவுமே பேசாமல் உள்ளே போகிறத பார்த்துட்டு இங்கே சாவித்திரிக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது.